Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு எபிசோட்ல ஒரு முக்கியமான தகவல், இந்த காலத்துல நிறைய பக்தர்களுக்கு இந்த தகவலை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. என்ன தகவல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுடைய வீட்டில் வேல் இருக்குமா அப்படின்றாங்க. வேல் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்மளுக்கு பயமோ குறையோ எதுவுமே இல்லை இந்த வேல் இருந்தால். ஆனா அந்த வேலை எப்படி வழிபடுவது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். முக்கியமா அந்த வேலை வச்சு வீட்டுல பூஜை பண்ணலாமா, எதுல நாங்க வேல் வச்சிருக்கணும், எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணணும், பூஜை பண்ணினால் என்ன பலன், அப்படியெல்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகம் எல்லாம் இந்த எபிசோட்ல நான் உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன். அதனால இந்த எபிசோட்ல ரொம்ப அழகான அந்த சக்திவேல் பற்றி, அந்த ஞானவேலை பற்றி நாம் பார்ப்போம். வேல் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வேலை வணங்குவதே நம்மளுடைய வேலை. ஆனா அந்த வேலை எப்படி வழிபடுவது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முதல் சந்தேகம் நிறைய பக்தர்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, கருங்காலி இப்ப நிறைய பேர் யூஸ் பண்றோம். அது கருங்காலி பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும், கருங்காலி மாலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி கருங்காலி இப்போ ஆஃப்லேட் நிறைய பேர் யூஸ் பண்றதுனால என்கிட்ட ரீசெண்டா ஒரு பொண்ணு, அவங்க வந்து காலேஜ் படிக்கிறாங்க, அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா கருங்காலி வேல் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, நான் வாங்கினேன்க்கா, கருங்காலி வேல் வீட்டில் வைக்கலாமா, அப்படி வச்சா நம்ம கருங்காலி வேலுக்கு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதனால ஒரு எபிசோடாக கொடுத்தா எல்லாருக்குமே இந்த வேல் வழிபாடு அப்படின்றது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த எபிசோட்ல இந்த வேல் பற்றி இந்த தகவல்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல இந்த வேல் வந்து கருங்காலியில வைக்கலாமா அப்படின்னா தாராளமா கருங்காலி வேல் வீட்டுல வைக்கலாம். பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னா தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். கருங்காலி வேல் பயன்படுத்தலாம். வெள்ளியில இருந்ததுன்னா அந்த வேலையும் நீங்க பயன்படுத்தலாம். எங்களுக்கு சௌக்கியமா வாங்க முடியும் அப்படின்னா தங்கத்துல கூட நீங்க வேல் வாங்கி வைக்கலாம். ரொம்ப சந்தோஷம். எப்படி நீங்க வச்சிருந்தாலும் சரி, பூஜை அறையில வேல் வச்சு வழிபடலாமா, எப்படி வழிபடணும் அப்படின்றது நிறைய பேர் கேக்குறீங்க. முதல்ல இந்த வேல் யாருக்கிட்டேந்து முருகப்பெருமான் கையில கிடைச்சது அப்படின்னா எங்கேருந்தோ ஒரு இடத்துல தானே முருகப்பெருமானுக்கு கிடைச்சிருக்கணும். அது எந்த இடம், யாருக்கிட்டேந்து அப்படின்றத முதல்ல ஒரு சின்ன தகவலாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அசுரர்கள் எல்லாம் ரொம்ப அந்த இடத்துல வந்து தேவர்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் அசுரர்கள் தேவர்களுக்கு கொடுக்கும் பொழுது தேவர்கள் எல்லாம் போய் சிவபெருமான் கிட்ட முறையிடுறார். அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானுடைய 6 நெற்றிக்கண்கள்ல இருந்து 6 தீப்பொறிகள் வந்ததுதான் ஒரே கடவுள், அதாவது கந்த கடவுளான முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ சிவபெருமான் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த முருகப்பெருமான் தான் அந்த சூரபத்மனை, சிங்கமுகனை, தாரகாசுரனை வதம் பண்ணுவார். அதுதான் சூரசம்ஹாரம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அப்போ அந்த முருகப்பெருமான் அந்த சூரனை சம்ஹாரம் பண்றதுக்கான ஒரு ஆயுதம் அப்படின்றது யாருக்கிட்டேந்து வந்தது அப்படின்னா, அம்பாள் என்ன பண்றா, சிவபெருமான் அவருடைய சக்தியெல்லாம் திரட்டி அம்பாள் கிட்ட கொடுத்து, அம்பாள் தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி அந்த வேலாக முருகப்பெருமான் கிட்ட கொடுக்கிறா. அந்த இடம்தான் சிக்கல். இன்னைக்கும் நம்ம சொல்லுவோம் சிக்கல் சிங்காரவேலன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்குமே ரொம்ப கோலாகலமா அங்க நிகழ்ச்சி நடக்கும். அந்த இடத்துல உண்மையாகவே நீங்க பாத்தீங்கன்னா அங்க சிவபெருமானுக்கு பேரு நவநீதேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்ணெய் பிரான் அப்படின்னு அவருக்கு ஒரு அழகான ஒரு பேர் இருக்கு. எதனால வெண்ணெய் பிரான் அப்படி எல்லாம் தனியாக ஆன்மீக கதைகள் அப்படின்னு ஒரு எபிசோட் கூடிய சீக்கிரத்துல நான் ஆரம்பிக்கிறேன். அதுல அவருக்கு எதற்காக வெண்ணெய் பிரான்ற பேரு வந்தது அப்படின்னு எல்லாம் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இந்த ஆலயத்துல சிக்கல் அப்படின்ற இடத்துல அம்பாள் வந்து வேலை முருகப்பெருமானுக்கு கொடுத்ததுனால அம்பாளுக்கு பேரு வேல் நெடும் கன்னி அப்படின்னு அவளுக்கு ஒரு அழகான பேர் இருக்கு. அப்போ முருகப்பெருமான் அங்க அவ அம்மா கிட்டே இருந்து வேல் வாங்கின இடம் சிக்கல். அந்த இடத்துல இருந்து வேல் வாங்கிட்டு நேரா போன இடம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருச்செந்தூர்ல போய் சூரனை சம்ஹாரம் பண்றார். அப்பேற்பட்ட அந்த வேலுக்கு அற்புதமான மகத்துவங்கள் இருக்குங்க. வேல் நம்ம வீட்டுல வச்சுட்டு கையிலேயே சொல்யூஷன் வச்சுக்கிறோம், ஆனா அதை பயன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு தெரியல. அது சக்திவேல், ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல்னு சொல்லிண்டே போகலாம். அந்த வேலை வழிபட்டால் பல பல அற்புதங்கள் நம்மளுக்கு நிகழும். என்னெல்லாம் அற்புதம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வேலை எப்படி வழிபடுவது அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல இதுக்கு தேவையான அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் என்ன, நம்ம சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணும்போது தேவையான பூக்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாட்கள் அதெல்லாம் நம்ம போலாம். இப்போ முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் எல்லா முறையும் நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான், சுத்தமான தண்ணீர் கண்டிப்பாக தேவை. கங்கா நீர் தான் தேவையா அப்படின்னா கங்கா ஜலம் இருந்தா சந்தோஷம், இல்லையா சாதாரண தூய்மையான தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி காய்ச்சாத பால், அதாவது பச்சை பால், அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக பச்சை பால். நீங்க உங்களுக்கு முடியும் அப்படின்னா பஞ்சாமிர்தம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. பஞ்சாமிர்தத்தால வேல் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அவ்வளவு சிறப்பு. அது மட்டும் இல்லாம தேன், முக்கியமான விஷயம் விபூதி. இது எதற்காக விபூதி சொல்றேன் அப்படின்னு எல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். அப்போ இதெல்லாம் 5 முக்கியமான பொருள். ஆறாவது வாசனை திரவியம் எல்லாருக்கும் தெரியும், பன்னீர். பன்னீரால் அபிஷேகம் பண்ணா அவ்வளவு விசேஷம். அப்போ இந்த 6 பொருள் தயாராக அபிஷேகத்துக்கு நீங்க வச்சுக்கோங்க. இப்போ தேவையான மலர்கள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், செவ்வரளி இல்ல சிகப்பு ரோஜா இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ இந்த 2 விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பண்ண வேண்டிய நாட்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய சௌரியம் சஷ்டி, கிருத்திகை இவ்வளவு இல்லைங்க, நாங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க எடுத்து இந்த வேல் வழிபாட்டை தொடர்ந்து பண்ணீங்கன்னா என்ன பலன்றது பின்னாடி சொல்றேன். ஆனா நினைக்க முடியாத அளவுக்கு இந்த வழிபாடை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம முக்கியமா அபிஷேகம் பண்ண வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்துட்டோம், நாட்கள் பார்த்துட்டோம், மலர்கள் பார்த்துட்டோம். எப்படி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப டீட்டெயில்டா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்பெல்லாம் நிறைய இடத்துல நீங்க வேல் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல வாங்கின வேல்னாலும் சரி, இப்ப நிறைய இடங்கள்ல கீழே ஒரு பேஸ்மெண்ட் உடைய உங்களுக்கு வேல் நிக்க வைக்கிறதுக்கு சௌரியமாக ஒரு பேஸ்மெண்ட், சின்ன பேஸ்மெண்ட்டோட உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு பேஸோட இருந்துச்சு வேல் அப்படியே நிற்கும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நீங்க நேரா ஒரு ஏதாவது ஒரு உங்களுக்கு வெள்ளி கிண்ணம் இருக்கோ, எவர் சில்வர் தவிர எதுல நீங்க அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். அப்ப நீங்க கீழே வச்சுட்டு நீங்க அது மேல ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ள வேல் வச்சு நீங்க அபிஷேகம் பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு வேல் வெறும் வேல் மட்டும்தான் இருக்கு, நிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த பேஸ்மெண்ட் இல்லை, அந்த மாதிரி ஒரு வேல் தான் இருக்கு அப்படின்னா வெறும்னு இப்படி சாய்ச்சி வைக்கலாமா அப்படின்னா அப்படி வைக்க கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அப்ப நீங்க எப்படி அந்த வேலை வைக்கலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வெள்ளி கிண்ணம் இருந்தா வைக்கலாம், இல்ல எவர் சில்வர் தவிர உங்களுக்கு என்ன தாம்பாளமோ கிண்ணமோ இருக்கோ அது கீழே வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகையை வச்சுட்டு அதற்கு மேல கோலம் போட்டுட்டு, முக்கியமா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச கோலம் வந்து இந்த மேல் நோக்கி ஒரு முக்கோணம், கீழ் நோக்கி ஒரு முக்கோணம், சுத்தி நடுவுல ஓம்னு எழுதி சரவண பவ அப்படின்னு சுத்தி கோலம் போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா விண்ணுலக ஆசை மண்ணுலக ஆசை இது ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த கோலம் போட்டு நம்ம முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றோம். அப்போ ஒரு மணப்பலகை எடுத்து இந்த மாதிரியான கோலம் போட்டு நீங்க வச்சிருக்கிற என்ன தாம்பாளமோ கிண்ணமோ அந்த கோலத்து மேல வச்சுட்டு இன்னொரு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுவும் எவர் சில்வராக இருக்கக்கூடாது. அது தவிர என்ன கிண்ணம் வேணாலும் எடுத்துக்கோங்க, சின்னதா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய வேல் சைஸ் படி அந்த சின்ன கிண்ணம் எடுத்துட்டு அந்த சின்ன கிண்ணம்ல பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதுக்குள்ள இப்படி வேல் நிக்க வைங்க. ரொம்ப அழகா வேல் நிற்கும். அந்த பச்சரிசி நிரப்பி அந்த வேலை நடுவுல நிக்க வச்சு இதற்கப்புறம் நீங்க அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல தூய்மையான அந்த நீரால் அபிஷேகம் பண்ணி வாசனை திரவியங்கள் ஒன்னொன்னா பன்னீரால் அபிஷேகம் பண்ணலாம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். இதுல விபூதி அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன் அப்படின்னா விபூதியால் அபிஷேகம் பண்ணி நீங்க எல்லாம் தொடச்சு வச்சிருப்பீங்கல்ல, அப்ப அந்த விபூதியால் அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை கலெக்ட் பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இதோட பலன் சொல்லும் போது எதற்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு அப்ப ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த விபூதி அபிஷேகம் பண்ணி அதை பத்திரமா ஒரு கிண்ணத்திலேயோ ஒரு டப்பாலேயோ நீங்க போட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றது பின்னாடி பலன்கள் சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணி அந்த வேலுக்கு மனசார பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை சொல்லுங்க. இப்போ இந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது அர்ச்சனை, அடுத்து அபிஷேகம் முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணணுமே, அப்ப என்ன ஸ்லோகம் சொல்றது அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இந்த ஸ்லோகத்தை சொல்றோம் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த ஸ்லோகம் வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன். உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் அதற்கான லிரிக்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் என்னன்னா, வாலவேல விகாரவா வாரகாமனை நாடிவா வாடி நாடிடு மோசிவா வாசி மோகன வேலவா அப்படின்றதுதான் அந்த ஸ்லோகம். அதை தொடர்ந்து சொல்லிட்டே, ஏன்னா அப்ப எண்ணிக்கைன்றது கஷ்டம், எவ்வளவு நேரம் முடியுமோ அதை சொல்லிண்டே நீங்க வந்து அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம். இப்போ 108 முறை கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு நீங்க ஒரு உறுதி எடுத்துட்டு பண்றீங்கன்னா 108 ரோஜா பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரோஜா சொல்லும் பொழுதும் அந்த ஸ்லோகம் சொல்லும் போது ஒரு ரோஜா போடுங்க. இது ஒரு ஐடியா நான் உங்களுக்கு கொடுக்கறது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு கவச்சம் அப்படின்னு சொல்லணும்னா, முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மளுக்கு மெய் சிலிர்த்து போயிடும். கவசம் அப்படின்னாலே ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு. கந்த சஷ்டி கவசம் எந்த வீட்டுல தினம் கேட்கறதோ, நான் சொல்றத கண்டிப்பாக நம்புங்க. இது கண்கூடா நான் பார்த்த விஷயம், நான் அனுபவித்த விஷயம், பக்தர்கள் சொல்லி நான் கேட்ட விஷயமும் கூட. உங்க வீட்டுக்குள்ள எந்த விஷப்பூச்சியும் கண்டிப்பாக வராது. அது பாம்போ தேளோ பூரானோ கண்டிப்பா வராதுங்க. வந்தாலும் வந்த தடமே உங்களுக்கு இருக்காது, நம்மளை எதுவுமே பண்ணாது. விஷக்கடிக்கு ஒரு அரும் மருந்து கந்த சஷ்டி கவசம். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்ல சொல்ல நம்மளுடைய வீட்டுக்கே அது ஒரு கவசம், ஒரு பாதுகாப்பு. வீட்டுக்குள்ள கெட்ட எண்ணமோட யாரும் நுழையவே முடியாது. அப்படி வீட்டுக்கு வரணும்னு அவங்க நினைச்சால் கூட முருகப்பெருமான் வரதை தடுத்துடுவார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கவசம். அப்போ இந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிண்டு நீங்க அபிஷேகம் பண்ணலாம், அந்த வேலுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது வேல் மாறல். ரொம்ப அழகான ஒரு வேல்மாறல் அப்படின்னு சொல்லணும். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய அந்த வேல்மாறலை படிக்கும் பொழுதே அவ்வளவு சிறப்பா இருக்கும். நீங்க அதை கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க, அதோட மகத்துவம் உங்களுக்கு புரியும். நீங்க வேல்மாறல் சொல்ல முடியலைங்க அப்படின்னாலும் நீங்க எல்லார்கிட்டயும் ஒரு ஃபோன் இருக்கும். உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து, இல்லை உங்க வீட்டில் சிஸ்டம் இருக்கு, லேப்டாப் இருக்குன்னா அதுல யூடியூப்ல போய் வேல்மாறல் அப்படின்னு நீங்க டைப் பண்ணாலே உங்களுக்கு வரும். அந்த வேல்மாறல் பின்னாடி ஓடிண்டே இருக்கட்டும், நீங்க அபிஷேகம் பண்ணிட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்பும் அரும் மருந்து அப்படின்னு சொல்லணும். ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய வேல் வகுப்பும் ஒரு அற்புதமான ஒரு ஒரு நமக்கெல்லாம் கவச்சம். இதெல்லாம் இந்த எது வேணாலும் நீங்க சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி கந்த சஷ்டி கவசமும், ஏன்னா இவ்வளவு பெருசா எங்களுக்கு தெரியாது, சொல்ல முடியாதுன்றவங்களுக்கு தான் இந்த ஸ்லோகம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இல்ல முடியும் அப்படின்றவங்களுக்கு தெரியும் அப்படின்றவங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், வேல் வகுப்பு, இந்த மாதிரி என்ன முருகனை பத்தி உங்களுக்கு தெரியுமோ சொல்லி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணா என்ன பலன் அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். முருகப்பெருமான் தன்னுடைய அம்மா கிட்டேந்து அந்த வேலை வாங்கிண்டு சூரனை சம்ஹாரம் பண்ண போறார். சூரன் எத்தனையோ ரூபத்துல மாறி மாறி சண்டைக்கு வரார், போருக்கு வரார். அங்கு சூரன் மட்டும் இல்ல, ரக்தபீஜன், தாரகாசுரன், சிங்கமுகன், பல பல அசுரர்கள் முருகப்பெருமான் கிட்ட வந்தாலும் கடைசியில முருகப்பெருமான் எப்படி சொல்லுவோம், ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்றோம். எதனால வெற்றி கிடைச்சது? அந்த சூரனையே சம்ஹாரம் பண்ணவர் முருகப்பெருமான். எந்த ஆயுதம்? வேலாயுதத்தால சம்ஹாரம் பண்றார். அப்ப நம்மளுக்கு இந்த வேல் வழிபாடு பண்ணோம்னா ஜெயந்தி கிடைக்கும், தொட்ட காரியம் எல்லாம் வெற்றி. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு வெற்றி கிடைக்கும். என்ன நீங்க ஆரம்பிக்கிறீங்கனாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு கண்டிப்பா வேல் அபிஷேகம் பண்ணுங்க. எங்க தினம் பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடியாதவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்க. இது மட்டும்தான் பலனா? தொட்ட காரியம் எல்லாம் கை கூடுறது மட்டும்தான் பலனா அப்படின்னா கிடையாது. இன்னொரு ஒரு அற்புதமான பலன் என்னன்னா, முதல்ல நிறைய குழந்தைங்களுக்கு படிக்கும் பொழுதே பயம் வந்துடும். நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு வீசிங் வந்துடும், உடம்பு சரியாம வந்துடும், வயிற்று வலி, தலைவலி எல்லாம் வரும். காரணம் என்ன? குழந்தைகள் பொய் சொல்லலை, அவங்களுக்கு பயம். நாளைக்கு எக்ஸாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்றது பயம். இன்னொன்னு என்னன்னா, ரிலேஷன்ஷிப்ல நிறைய பயங்கள் உண்டாருது. ஒரு கணவன் ஒரு மனைவி கிட்ட சொல்றதோ, மனைவி கணவர் கிட்ட சொல்றதோ ஒரு பயம். சொன்னா அவர் என்ன பண்ணுவார், சொன்னா இவள் என்ன பண்ணுவாள். ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க, பார்ட்னர் கிட்ட ஒரு ஐடியா கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம், நம்ம பிசினஸ் பார்ட்னர் எப்படி யோசிப்பார். இந்த மாதிரி எதை எடுத்தாலும் பயம் அப்படின்றவங்களுக்கு வேல் வழிபாடு தொடர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா பயம் நீங்கும். இது உண்மையாகவே நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு புரியும். பயம் நீங்கினா ஆட்டோமேட்டிக்கா என்ன கிடைக்கும்? தைரியம். அப்போ குழந்தைகள் தைரியமா எக்ஸாம்க்கு போவாங்க. அப்போ தைரியமா போனா வெற்றி கிடைக்கும். இந்த நான் சொன்ன மாதிரி கந்த சஷ்டி கவசம் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, எந்த ஒரு கெட்டதும் வீட்டுல அண்டாது. அப்ப எல்லாமே நம்மளுக்கு ஒரு வேல் வழிபாடுனால கிடைக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக வேல் இருந்தால் இந்த வழிபாட்டை கடைபிடியுங்கள். இந்த வழிபாடு நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சந்தேகங்கள் எப்படியெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இதுல இன்னொன்னு ஒண்ணு என்ன அப்படின்னா, இதெல்லாம் முடிஞ்சு நாங்க நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பஞ்சாமிரதத்தையே நீங்க நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். அப்படி இல்லையா சக்கரை பொங்கல், இல்ல வெறும் பால் எடுத்துக்கோங்க, அவல் பால் சக்கரை போட்டு துளி ஏலக்காய் பொடி போட்டு அவல் பால், அதுவே விசேஷம். முடிஞ்சதுன்னா பஞ்சாமிரதம் சேர்த்து பண்ணீங்கன்னா இன்னும் விசேஷம். பெண்களுக்கு அடுத்த சந்தேகம் வரும், மாதவிடாய் காலத்துல இது பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணக்கூடாது. எனக்கு வந்து மாதவிடாய் காலங்க, என்னுடைய கணவர் எனக்கு பதில் பண்ணலாமா? நான் தாராளமா உங்க கணவர் பண்ணலாம். அந்த காலத்துல மட்டும் பெண்மணிகள் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்த சக்சஸ் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அவர் எப்படி ஜெயந்திநாதர்னு சொல்றோமோ அந்த மாதிரி நம்மளுக்கும் தொட்டதெல்லாம் ஜெயந்தி தான் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் யாருக்கும் இருக்க வேண்டாம். இந்த வழிபாட்டு முறையில இதற்கு மேல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.